பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை திருக்கோவிலாகும். திருவண்ணாமலை கோவிலை சுற்றி பல்வேறு கோயில்கள் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக திருவண்ணாமலையின் மலை மீது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த பஞ்ச பாண்டவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட பஞ்சபாண்டவர் கோயில் ஒன்று உள்ளது. பாண்டவர்கள் வனவாசத்தின் போது மிகவும் இன்னல் பட்டனர். இது ஏன் என்று சகாதேவனிடம் தர்மராஜர் வினாவ, அதற்கு சகாதேவனோ, அண்ணா, நாம் அனைவரும் அஷ்டமத்து சனியின் பிடியில் இருக்கிறோம். இந்த துன்பங்களை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். இதுதான் விதி என்று கூறினான். அதற்கு தர்மராஜரோ, தம்பி, வேறு ஏதேனும் மாற்று வழி இருக்கிறதா இந்த அஷ்டமத்து சனியின் தப்பிக்க என்று கேட்க, அதற்கு சகாதேவனோ, பிரம்மாவால் முடியும், விஷ்ணுவால் அடியும், காண முடியாத, நினைத்தாலே முக்தி தரும் புண்ணிய ஸ்தலமாக இருக்கும் திருவண்ணாமலை திருக்கோவில் அருகே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் இந்த அஷ்டமத்து சனியிலிருந்து எளிதில் விடுபடலாம் அண்ணா என்று கூறினார். பின் அனைவரும் திருவண்ணாமலை நோக்கி வந்தனர். இந்த கோவிலை பஞ்ச பாண்டவர்கள் வந்தடைந்ததும் மலையின் மீது ஏறி அனைவரும் இணைந்து சிவனை லிங்கமாக வடிவமைத்து வழிபாடு செய்து வந்தனர் என்பது வரலாறு. இந்த திருக்கோவிலுக்கு இரண்டு தீர்த்தங்கள் உண்டு. ஒன்று மேலும் ஒன்று கீழுமாக அமைந்திருக்கிறது. மேல் இருக்கின்ற தீர்த்தம் கோவிலின் எதிர்புறமாக பாண்டவர் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. கீழ் இருக்கின்ற தீர்த்தமானது பீம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தீர்த்தமானது பீமனால் தன் கதாயுதத்தால் கொண்டு உருவாக்கப்பட்டதால் அது பீம தீர்த்தம். கோவிலின் எதிரே இருக்கும் தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபட்டால் எத்தகைய சனி தோஷமும் நீங்கும் என்பது உண்மை. கோயிலின் உள்கூடு எட்டுக்கு எட்டாகவும், மேல் விகாரம் எட்டுக்கு எட்டாகவும், லிங்கத்தின் மேல் பாகம் எட்டு பகுதிகளாகவும், கீழ் இருக்கும் விஷ்ணு பீடம் எட்டு பகுதியாகவும், அதன் கீழ் சதுர்முகமாகவும் இந்த லிங்கமானதும் இந்த கோயில் அமைப்பும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அஷ்டம சனி நீங்குவதற்காகவே இந்த திருக்கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. யாவும் சிவம், சிவமே யாவும். ஓம் நம சிவாய.